இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தாயாம் திருச்சபையானது திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழாவை சிறப்பித்து மகிழ்ச்சி அடைகிறது. பொதுவாகவே நம்முடைய தாயாம் திருச்சபையானது புனிதர்களுடைய இறப்பு விழாவைத்தான் சிறப்பித்து மகிழும். அது அந்தோனியாரா இருக்கலாம், அருளானந்தரா இருக்கலாம், செபஸ்தியாரா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுடைய இறப்பு விழாவைத்தான் நம்முடைய தாயாம் திருச்சபையானது கொண்டாடும். ஆனால் நம்முடைய தாயாம் திருச்சபையானது 3 பேருடைய பிறப்பு விழாவை சிறப்பித்து மகிழ்ச்சி அடைகிறது. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு விழாவையும், செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னை மரியாளுடைய பிறப்பு விழாவையும், இன்றைய தினத்துல ஜூன் மாதம் 24ஆம் தேதி புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழாவையும் சிறப்பித்து மகிழ்ச்சி அடைகிறது. அன்புக்குரியவர்களே, அன்று தேவதூதன் செக்கரியாவிடம் தோன்றி, செக்கரியா, பயப்படாத, கலங்காத, அஞ்சாத, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. உன்னுடைய மனைவி எலிசபெத்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார். அந்த குழந்தைக்கு நீ யோவான் என பெயர் வை. இன்னையிலிருந்து உன்னுடைய துன்பமானது விலகி போயிற்று. நீ மகிழ்ச்சியாயிரு, சந்தோஷமாயிரு. அந்த குழந்தையை குறித்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த குழந்தை திராட்சை ரசமோ அல்லது வேறு எந்த மதுவோ குடிக்கவே குடிக்காது. ஆண்டவருடைய பார்வையில அவர் பெரியவராக இருப்பார். தூய ஆவியானவருடைய வல்லமையை பெற்றிருப்பார். எலியாவுக்கு ஒரு முன்னோடியாக இருப்பார். இஸ்ரேல் தேசத்தினுடைய மக்கள் அனைவரையுமே அவர் தம் ஆண்டவருக்கு ஏற்புடைய மக்களாக அவர் உருமாற்றுவார் என்று சொல்லி இறைவாக்கு உரைப்பதை நம்மால் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களை, திருமுழுக்கு யோவான் இறைவாக்கினர்களுடைய வரிசையில கடைசி இறைவாக்கினராக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், முதலாவது தாழ்ச்சி. நான் குனிந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி கிடையாது என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்வதை நம்மால் பார்க்க முடியும். இரண்டாவது எளிமை. அவர் பாலை வனத்துல ஒட்டக முடியிலான ஆடையையும் வெட்டு கிளியையும் காட்டு தேனையும் அவர் உண்டு எளிமையான ஒரு வாழ்வு வாழ்ந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடியும். மூன்றாவதாக அவர் நீதியையும் நேர்மையையும் குறித்து சான்று பகர்ந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, இறைவாக்கினர்கள் அனைவருமே இயேசு கிறிஸ்துவை பற்றி முன்குறித்து பேசினார்கள். ஆனால் திருமுழுக்கு யோவான் இயேசு கிறிஸ்துவை நேராக பார்த்து, இவரே உலகின் ஒளி, இவரே ஆட்டுக்குட்டி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்தவர் என்று சொல்லி இயேசுவை முன்னே குறித்து, அதுவும் முன்னே வைத்து, அருகிலே வைத்து, நேருக்கு நேராக பார்த்து அவர் சான்று பகர்ந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நாம் இயேசுவாக நாம் மாற தேவையில்லை, இவர்தான் இயேசு என்று சுட்டிக்காட்டக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.